ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நம்ம நண்டு பிரட்டல் பார்ப்போம். நண்டு வறுவல். பெருஞ்சீரகம் சட்டியில் வைப்போம், அப்போ தான் வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, வெங்காயங்க, நல்லா வதங்கட்டுங்க. இப்போ தக்காளிங்க, தக்காளி கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். கொஞ்சோண்டு வெங்காயம், கொஞ்சோண்டு தக்காளி. இங்கே இருங்க, நண்டு இவ்வளோ தான் இதுக்குள்ளது. வெங்காயம் தக்காளி கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். கொஞ்சோண்டு அடித்து வச்சுருக்கேன். வெங்காயமும் தக்காளியும் அடித்து வச்சுருக்கேன். அப்போ தான் கிரேவி கொஞ்சம் கிரேவி கொடுக்கும். நல்லா வதங்கணுங்க. நல்லா வதங்கின பிறகு அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடுவோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம், அதில் கொஞ்சோண்டு மிளகு ஜீரகமும் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட கொஞ்சம் மிளகு ஜீரகம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். நல்லா இது வதங்கணுங்க. நல்லா அப்படி சுருள வதங்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த தக்காளி, இது நல்லா பச்சை ஸ்மெல்லு போகணுங்க. நல்லா வதங்கணும். இப்போ இந்த நண்டை போடணும். இப்போ கொஞ்சம் மஞ்சள், மஞ்சள் தூள், நல்லா வதங்கணுங்க.
நல்லா வதங்கணும். அது மண் சட்டியில் செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுக்காண்டி மண் சட்டியில் செய்கிறேன். நல்லா வதங்கட்டுங்க. நீங்கள்லாம் பொங்கல் எப்படி கொண்டாடினீங்க எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ இது நல்லா வதங்கட்டுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சாங்க. நல்லா வதங்கினோடனே கொஞ்சோண்டு மிளகுத்தூளுங்க, கொஞ்சோண்டு மிளகுத்தூள். இப்போ இந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இப்போ நல்லா வதக்கணும். கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் இன்னும் திக்னஸ்க்கு தேங்காய் வேணால் போட்டுக்கலாம். நான் தேங்காய் போடலை. இப்போ உப்பு, கல் உப்பு. இப்போ நல்லா இதாகட்டுங்க. வதங்கட்டுங்க. கொஞ்சோண்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல, இப்போ போட்டோம்னா ஒரு கொஞ்சம் ஒரு மாதிரி ஃப்ளேவர் கொடுக்கும். கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் லாஸ்ட்டாக கொஞ்சம் அப்படி போட்டோம்னா கொஞ்சம் அந்த இஞ்சி ஸ்மெல்லு ஃப்ளேவர் கொடுக்கும். அவ்வளோதாங்க. நல்லா வேகட்டுங்க, கொஞ்சம் நல்லா இதாகட்டும். இப்போ பாருங்கங்க, நண்டு ரெடி. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம கொத்தமல்லியை போட்டு இறக்க வேண்டியதுதான்.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வாங்க பார்ப்போம்.
ஹே கைஸ், இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நண்டு பிரட்டல் பார்த்தாலே எச்சு ஊறுது, சாப்பிடணும் போல இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மிளகு ரசம்,
தேங்காய் பால் ரசம்.
மிளகு ரசம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சுட சுட சாதம். ஸோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நான் எப்படிலாம் பேசுகிறேன் அதெல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள். அம்மா பாய்.